கோபிச்செட்டிப்பாளையம் அருகே தனியார் தோட்டத்தில் பதுங்கி இருந்த 10 அடி நீளமுள்ள மலைப்பாம்பு ஒன்றை வனத்துறை மற்றும் தீயணைப்பு துறையினர் பத்திரமாக மீட்டு வனப்பகுதியில் விடப்பட்டனர். கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள பங்களா புதூர் உப்புப்பள்ளம் பகுதியைச் சேர்ந்தவர் பாலசுப்ரமணியம். இவரது தோட்டத்தில் பயிரிடப்பட்டிருந்த கால்நடை தீவனத்தை அறுவடை செய்யும் பணியில் பெண் ஒருவர் ஈடுபட்டிருந்தார். இந்நிலையில் மாட்டு தீவனத்தை கைகளால் சேகரித்து அறுத்து கொண்டிருந்த கைகளில் பிடித்திருந்த பயிர் திடீரென நெளிவதைக் கண்டு அதை மயில் என்று நினைத்து தூக்கி பார்க்கையில் அவரது கைகளால் தூக்க முடியாத அளவிற்கு பாரமாக இருந்ததால் அச்சத்துடன் பயிர்களை விலக்கி பார்த்தபோது அந்த இடத்தில் சுமார் 10 அடி நீளமுள்ள மலைப்பாம்பு பதுங்கி கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியுற்று அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களை அழைத்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்குமாறு கூறினார். இதனை அடுத்து பாம்பு இருக்கும் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் அதனை பிடிக்க போதுமான உபகரணங்கள் இல்லாத காரணத்தினால் கோவை தீயணைப்பு நிலையத்தை தொடர்பு கொண்டு மீட்பு குழுவினரை வரவழைத்தனர். இதனை அடுத்து அங்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் தங்களிடம் இருந்த கருவிகளை கொண்டு வனத்துறையினருடன் இணைந்து மலைப்பாம்பினை பத்திரமாக பிடித்து சாக்குப்பையில் அடைத்து வைத்தனர். இதனை அடுத்து பிடிபட்ட மலைப்பாம்பினை துறையம்பாளையம் அடுத்துள்ள அடர்ந்த வனப்பகுதிக்குள் கொண்டு சென்று பாதுகாப்பாக விட்டு வந்தனர். விவசாய தோட்டத்தில் மலைப்பாம்பு பிடிபட்ட செய்தியால் பங்களா புதூர் பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.